நாகபுரம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அம்மாவோட ஒரு நேரடி தரிசனம் நம்மளுக்கு பல ரூபங்களில் கிடைச்சதுல இன்னைக்கு அம்மாவோட தரிசனம் நாக ரூபத்தில் கிடைச்சிருக்கு. இத்தனை நாளும் அம்மா வந்து புத்தாங்கண்ணில் கோயில் பக்கம் இருக்கிறவங்க இன்னைக்கு அம்மாவோட ரூமுக்கே வந்து தன்னை வந்து வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. அவங்கள ரூமுக்குள்ளேருந்து இப்போ வெளியேற்றவங்களையும் அவ்வளவு மன்றாடி அவங்ககிட்ட கேட்டு கேட்டு பூ மாதிரி அவங்க வெளியே வந்திருக்காங்க. பாருங்க, அம்மா வந்து ஆசைப்பட்டு ஒரு குருவி வளர்த்தாங்க. அந்த குருவி கூட்டுக்குள்ளே நான் தான் இருப்பேன், இங்கே எல்லாமே நான் தான் அப்படின்னு அம்மா வந்து காட்சி கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே நாகம் இருக்கா, நாகத்தை பார்க்கலாமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் அம்மா வந்து இந்த நான் இருக்கேன், வந்து பாருங்க அப்படின்னு காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து இப்போ வெளியில் உள்ளே இருக்கிறதுனால சிறு உருவமாக தெரியலாம், ஆனால் இதுவே பெரிய அம்மா வந்து உருவம்தான். அவங்க வெளியில் கிளம்புறம்போத அவங்களோட உருவத்தை பார்த்தோம்னா சொல்கிறதுக்கு வார்த்தை இருக்காது. அம்மா, என்னம்மா மக்களுக்கு என்ன தரிசனம் கொடுக்க வந்திருக்கீங்க, என்ன சொல்ல வந்திருக்கீங்க சொல்லுங்கம்மா. உங்களை காண உங்களை வேண்டிக்கிற பக்தர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வந்திருக்கீங்க? கொஞ்சம் இதாகத்தே இருக்குது, இருந்தாலும் நம்ம அம்மா தானே அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இங்கே ஒரு இவர் வேறு இடையில இவங்கெல்லாம் அம்மாவோட செல்ல பிள்ளை போல.